பாக்குறீங்க?
நண்பர் வந்து பேசுனதுல ரெண்டு விஷயங்கள் வந்து ரொம்ப கவனம் செலுத்தி நாம பேச வேண்டியதாக நான் பார்க்குறேன். இது பொதுவானது தான். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் குறை சொல்லக்கூடிய விஷயமா நான் பார்க்கல. முதல்ல வந்து அவர் இறையாண்மை பற்றி பேசினார். இலங்கையினுடைய இறையாண்மைக்கு எந்த குந்தகமும் விளைவிக்காமல் நாம் வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ செய்தோ ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்றார். பாஜக இதைத்தான் சொல்லுது, காங்கிரஸும் இதைத்தான் சொல்லுது, சிபிஎம்மும் இதை தான் சொல்லுது, ஆம் ஆத்மியும் இதைத்தான் சொல்லுது. முதல்ல இந்த இறையாண்மை பற்றி நம்ம வந்து பேச வேண்டிய மிக முக்கியமான நாளாக இந்த நாளை நான் கருதுகிறேன். இந்த நாள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். அந்த வரலாறு இந்த நிமிடம் இந்த நொடி நடந்து கொண்டிருக்கிறது. பிரிட்டனில் வந்து ஸ்காட்லாந்து மக்கள் பிரிட்டனின் ஒரு பகுதியாக இருப்பதா பிரிந்து போவதா என்பதற்கான ஒரு வாக்கெடுப்பில் இந்த நொடி கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்காட்லாந்து.
கிட்டத்தட்ட ஸ்காட்லாந்து மக்கள் வந்து இரண்டாக இதில் பிரிந்திருக்கிறார்கள். யார் ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் முடிவுகள், அதாவது ஒப்பீனியன் போல முடிவுகள் மாறிக்கொண்டே இருந்தன. 49% ஸ்காட்லாந்து மக்களுக்காக ஸ்காட்லாந்து பிரிஞ்சு போகணும்னு சொல்றாங்க, 51% பிரிஞ்சு போகணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து நடந்துட்டு இருக்கு. இது நம்முடைய விவாதத்துக்கு முக்கியமானதுங்கிறதுனால நான் குறிப்பிட வேண்டியிருக்கு.
நிச்சயமா. நாளைக்கு நேரம் ஒரு தீர்ப்பு வந்திருக்கும்.
அது தெரிஞ்சிருக்கும். அதாவது ஸ்காட்லாந்து மக்கள் தனியாக பிரிந்து போவதா இல்லையா என்கிற முடிவை எடுப்பதற்கு உரிய அத்தனை வசதிகளையும் அத்தனை சட்டபூர்வ ஏற்பாடுகளையும் செய்த அரசாங்கம் தான் இப்போ இங்கிலாந்துல அரசாங்கமா இருக்கு. 300 ஆண்டு காலமாக 400 ஆண்டு காலமாக அந்த பிரச்சனை இருக்கு. சமீப காலத்துல ஸ்காட்லாந்து மக்களுக்கும் இங்கிலீஷ் மக்களுக்கும் இடையில எந்த சண்டையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இங்கிலீஷ் பகுதி எதுவும் நடக்கல.
எந்த இன அழிப்பும் நடக்கலங்க.
இங்கிலீஷ் பகுதியில், அதாவது இங்கிலாந்து என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வளர்ச்சியை விட ஸ்காட்லாந்துல கூடுதல் வளர்ச்சி இருக்கு. இந்த சூழலிலும் எங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று வரலாற்று ரீதியாக சொன்னவர்கள் அதற்கு வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய ஸ்காட்லாந்து நேஷனல் பார்ட்டி, இப்போ அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க ஸ்காட்லாந்துல, அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த ரெஃபரண்டத்தை, இந்த வாக்கெடுப்புக்கு அந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. அது இன்று நடக்கிறது. ஸ்காட்லாந்து மக்களே எங்களை விட்டு பிரிந்து போகாதீர்கள் என்று இங்கிலீஷ், அதாவது இங்கிலாந்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் மகாராணி உட்பட வேண்டுகோள் தான் விடுக்கிறார்கள். நீங்க எங்களை விட்டு போயிடாதீங்க, நாமெல்லாம் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும்.
பொது வாக்கெடுப்பு எடுத்துக்கிற ஜனநாயக அமைப்பையும் அவங்க தான் ஏற்படுத்தி தராங்க.
ஆமா, அவங்க ஏற்படுத்துறாங்க. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இங்கிலாந்து பிரதமருடைய இந்த முடிவு, ஸ்காட்லாந்து மக்கள் எங்களோடு இருக்க வேண்டுமா இல்லை பிரிந்து போக வேண்டுமா என்பதை பற்றி அவர்கள் முடிவு செய்யப்படும், அவர்கள் முடிவு செய்யட்டும் சொல்ற இந்த முடிவு இங்கிலாந்தின் அல்லது பிரிட்டனின் இறையாண்மைக்கு எதிரான முடிவாக வந்து யாருமே சொல்லலை. அந்த நாட்டுடைய மகாராணியை வந்து 2 நாளைக்கு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த பிரச்சனையில என்னை இழுக்காதீங்கன்னு சொன்னாங்க. யார் இங்கிலாந்து, அதாவது பிரிட்டனுடைய மகாராணி என்ன சொல்றாங்க, இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்காது, அவங்க முடிவு எடுக்கட்டும். எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா தலைவர்களுமே இங்கிலாந்தின் தலைவர்கள் வந்து ஸ்காட்லாந்து மக்களுக்கு பிரிஞ்சு போயிடாதீங்க, நாமெல்லாம் ஒன்னா இருக்கலாம்னு தான் சொல்றாங்களே ஒழிய பிரிந்து போவதா பிரிந்து போகாமல் கூட இருப்பதா என்பதை உரிமை, அதற்கான உரிமை உங்களிடம் இருக்கிறது என்பதை அவங்க மறுக்கல.
இந்த சூழல் தான் இலங்கையிலும் இதே பிரச்சனை வந்து ஒரு வாரத்துக்கு முன்பு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுஷ்மா ஸ்வராஜிடம் கேட்டபோது முதல்ல வந்து அந்த ரெஃபரண்டம் பற்றியே எதுவுமே தெரியாதது போல ஒரு பதில சொன்னாங்க. அடக்கடவுளே அப்படியே நடக்குது, தப்பாச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏன்னா பிரிட்டன் உடஞ்சு போயிடுமா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. அடுத்து திருப்பி கேட்ட போது சுதாரித்து கொண்டு சொன்னது, இது ஸ்காட்லாந்து மக்களுடைய உரிமை சம்பந்தப்பட்டது, அவங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு. இந்த உரிமையும் இந்த முடிவெடுக்கிற விஷயம் ஈழத்தமிழர்களுக்கு கிடையாதான். மிக கடுமையான இனப்படுகொலையை வந்து அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அந்த இனப்படுகொலைக்கு காரணமாக இந்திய அரசாங்கம் இருந்திருக்கிறது. இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டுல வந்து தமிழக மக்கள் வந்து நீ யார் பக்கம் நிக்கிற, பாதிக்கப்படுறவங்க பக்கம் நிக்கிறியா, வந்து ராஜபக்சே பக்கம் நிக்கிறியான்னு சொல்லிட்டு 2009ல இருந்து இங்க மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தமிழர்களுடைய ஒரு நாட்டினுடைய இறையாண்மை என்பது அந்த நாட்டு மக்கள் சம்பந்தப்பட்டதுதான். இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைங்கிறது எங்கேயோ சவுத் பிளாக்ல உட்கார்ந்து முடிவு செய்யற விஷயம் கிடையாது. இந்தியாவின் இறையாண்மை என்பது இந்தியாவினுடைய மக்களுக்கானதுதான். இந்திய மக்கள்ல 7-8% இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் இந்த பிரச்சனையால பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை வந்து மதிப்பது வந்து இந்திய இறையாண்மைக்கு தேவைதானே. அப்ப காங்கிரஸ் அரசு செய்கிற அதே தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இவர் சொன்னார் வந்து நாங்க வந்து சர்வதேச அளவுல ஸ்ட்ராட்டஜிக்கா செய்வோம்னு. அதாவது வந்து இலங்கையில வந்து நடந்த இனப்படுகொலை சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் என்கிற சர்வதேச விசாரணைக்கான ஏற்பாடுகளை UNHRC செய்த போது அதற்காக இந்தியாவுக்கு வரவிருந்த பலரை வந்து வர வேண்டாம், அவர் உள்ளே நுழைய விட மாட்டோம் என்று சொன்னது இந்த பாரதிய இந்திய அரசு சொல்கிறது.
இலங்கை அரசு சொன்ன அதே பதில இந்திய அரசு சொல்லுது.
என்ன ஸ்ட்ராட்டஜி? யாருக்கான ஸ்ட்ராட்டஜி?
அதான் அவர் சொன்னார், இலங்கை இறையாண்மை ரொம்ப முக்கியம்னு அவர் சொன்னார்.
நான் என்ன சொல்றேன், இலங்கையினுடைய, நான் இதை தான் கேட்கிறேன், இலங்கையினுடைய இறையாண்மை முக்கியம், இந்தியாவுடைய இறையாண்மை முக்கியம். ஆனா இந்த இறையாண்மைங்கிறது என்ன? இறையாண்மைங்கிறது வந்து ஒரு சர்வாதிகாரியோ அல்லது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சில அதிகாரிகளோ எடுக்க வேண்டிய முடிவா? இது வந்து ரொம்ப இப்ப நடந்திருக்கிற விஷயம். அதாவது மக்களுக்கு தெரியாமல் ஆசிய அரசியல் கட்சிகளுடைய நான் என்ன சொல்ல, கொழும்புல ஒரு சாதாரண நிலையில கொழும்பு நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல இதுல வந்துங்க
சாதாரண நிலையில எந்த நாடும் அந்நிய நாடோ எதிரி நாடோ கிடையாதுங்க. நீங்க எங்க வேணா போலாம் வரலாம். ஆனா ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு இனப்படுகொலை அல்லது போர்க்குற்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது அது தொடர்பாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 8 கோடி மக்கள் வந்து அதை கண்காணிக்கிறார்கள், அதை வந்து பற்றி புலம்புகிறார்கள், அதை பற்றி கண்ணீர் வடிக்கிறார்கள், கோரிக்கையை விடுகிறார்கள் சொல்லும்போது அவர்களுடைய உணவை நீ மதிக்கலன்னு சொன்னா இந்திய இறையாண்மையை நீங்கள் எப்படி மதிக்கிறீர்கள்? இந்திய இறையாண்மைங்கிறது வரைகோடா மேப்பா? அது
இப்ப இந்தியாங்கிற ஒரு இறையாண்மைக்குள்ள தமிழக மக்களை சேர்க்கலங்கிறீங்க.
சேர்க்கலையா? அதுதான் அதை நான் கேட்கிறேன். நாங்க தமிழக மக்கள் கோரிக்கை வைக்கும் போதெல்லாம் அதை புறக்கணிப்பதும் உதாசீனப்படுத்துவதும் என்பது இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல் தானே. இந்தியாவுடைய அரசியல் சட்டம், உலகத்துல எல்லா அரசியல் சட்டம் எடுத்துக்கோங்க, இறையாண்மைங்கிறது வந்து என்னன்னா அந்த மக்கள் அந்த அரசுக்கு தரக்கூடிய உரிமை. எல்லா இடங்களிலுமே இறையாண்மை என்பது மக்கள் அரசுக்கு வந்து என்னை காப்பாற்றுவதற்கான பொறுப்பை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன்.
மக்கள் அரசு கொடுக்கறது, மக்கள் அரசு.
இதுதான் இறையாண்மை. இறையாண்மை என்பது வந்து முடியாட்சி மன்னர்களிலிருந்து நான் பேசுறேன்,
இது பாருங்க, அமெரிக்காவில நீக்ரோக்கள் விடுதலைக்காக நீங்க அப்ப தவறா சொல்றீங்க இறையாண்மை.
நான் பேசி முடிச்ச பிறகு நீங்க பேசுங்க சார், உங்களுக்கு நேரம் கொடுப்பாங்க. தவறா சொல்றதுங்கிறது அப்புறம் நீங்க சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன், நீங்க பேசுங்க சார்.
நான் ஒரு உதாரணம் சொல்றேன், நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்களா? பேச வேண்டாமா?
இப்பதான் இருக்கு.
எவ்வளவு நாள் பேசுறாரு?
இல்ல, ஒரு முடிக்கட்டும்.
இப்பதானே பேசிட்டு இருக்கேன் நானு.
நீங்க பேசுற தப்பு.
தப்பா இருக்கட்டும்,
ஒரு நிமிடம்.
இல்ல,
நீங்க பேசுங்க
இல்ல
நீக்ரோக்களுக்கு அடிமை சாசனம் எழுதினத போது ஆபிரகாம் லிங்கன் துப்பாக்கி முனையில அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு. அப்ப இறையாண்மைக்கு இறையாண்மை மக்கள்கிட்ட வந்துச்சு. அரசாங்கம் என்பது பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டும்.
இல்ல, அவர் முடியல, அவர் முடிக்கட்டும், ஒரு நிமிடம்.
சார். கொஞ்சம் இல்ல, நான் முடிச்சிடுறேன் சார். நீங்க அப்புறம் நீங்க என்ன பரவாயில்ல, நான் ரொம்ப நேரம்
நீங்க ரொம்ப நாள் பேசுறீங்க. இது வந்து
இல்ல
இல்லை, நான் சொல்லிட்டு
மற்றவங்க
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிடம் இருங்க, அவர் முடிக்கட்டும்.
தான் நான் பேசுறேன். நான் சொல்லிட்டு தான் பேசுறேன்.
சைலன்ஸ் ஸ்பெக்டேட்டரா இருக்க விடாதீங்க.
எனக்கு அந்த உரிமை இருக்கு சார் பேசுறதுக்கு.
ஒரு நிமிடம் இருங்க, ஒரு நிமிடம்.
அவர் சொல்லட்டும், நான் நிறுத்திக்கிறேன்.
ஒரே நிமிடம், நீ சொல்லுங்க, சொல்லுங்க. சொன்னோட உங்களுக்கு கேட்கறேன்.
ஸோ இதுதான் சார் நான் சொல்ல வேண்டிய விஷயம். இதுதான் என்ன சொல்லணும்னா, இந்த உலகம் முழுக்க தேசிய இனங்கள் அல்லது வந்து இந்த மாதிரி மக்களுடைய ஒரு உரிமைக்காக போராடக்கூடியவர்களுடைய ஒரு முக்கியமான நாளாக இருக்கிற இன்றைக்கு வந்து இந்த வாதம் வந்திருக்கிறதுனால இதை நான் சுட்டி காட்ட வேண்டியிருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த விஷயத்தில் பாரதிய ஜனதா கட்சி, நான் அது மட்டும் இல்லை, அதாவது நான் சொல்ல காங்கிரஸ் பிஜேபி ரெண்டும் இதுல எந்த வித்தியாசமும் தெரியல. இவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டு மக்கள் நான் சொல்லும்போது இது சம்பந்தப்பட்ட மக்களாக தமிழர்கள் தான் தமிழ்நாட்டில் பேசுறாங்க. ஆந்திராவில் பேசல, இல்லை கேரளாவில் பேசல, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஈழ பிரச்சனை தொடர்பாக தங்களுடைய சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து தவறு செய்வது என்பது நிச்சயமாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு வந்து ஒரு இழுக்காகத்தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா இறையாண்மைக்கே ஆபத்தா வருங்கிறீங்க. நிச்சயம். இப்ப நீங்க சொல்லுங்க.
அதாவது.